சீனாவில் நடத்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் டான்ஸ் பார்வையாளர்களை பிரமிக்க வைத்திருக்கும் அதே நேரம் அதற்கு எதிராக கடும் கண்டனங்களும் குவிந்து வருகின்றன.
மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து என்ற பாடல் வரிகளைப் போல மின்னலை பிடித்து கத்திச் சண்டை போடும் இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இது ஏதோ ஹாலிவுட் திரைப்படத்தில் வரும் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மூலம் உருவாக்கப்பட்ட காட்சி என்று நினைத்துவிட வேண்டாம். நிஜத்தில் அரங்கேற்றப்பட்ட எலக்ட்ரிக் டான்ஸ் இது. எலக்ட்ரிக் டான்ஸா? இது என்ன புதுசா இருக்கே என்கிறீர்களா? சீனாவின் ஷான்டாங் மாகாணத்தில் சமீபத்தில் நடந்த பீர் திருவிழாவின் போது இந்த எலக்ட்ரிக்கல் டான்ஸ் நிகழ்த்தப்பட்டது. டெஸ்லா காயில்களை சுழற்றுவதன் மூலம் மின்னலை போன்ற வளைவு நெளிவான ஒளிக்கற்றையை இது நிஜத்தில் உருவாக்குகிறது. மிக அதிக வோல்டேஜ் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதன் மூலம் அது மின்னலை போன்று பிரகாசமாக காட்சியளிக்கிறது. அதிக வோல்டேஜ் மின்சாரம் ஆளை தாக்கினால் அடுத்த நொடியே காலி என்ற சூழலில் கொஞ்சம் கூட பயமின்றி கத்தியை சுழற்றுவது போல சுழற்றி அடிக்கிறார்கள் இருவரும். இருவரும் மின்சாரம் தாக்காமல் இருக்க சிறப்பு கவச உடையும் அணிந்திருந்திருக்கின்றனர். சீனாவில் இணையத்தில் இந்த எலக்ட்ரிக்கல் டான்ஸ் வீடியோ தீயாய் பரவ அதை பார்ப்பவர்கள் அதிசயக்கும் அதே நேரம் இது மிகவும் ஆபத்தானது, பொழுதுபோக்கு ஷோவுக்காக இப்படி இரண்டு பேரின் உயிர்களை அடமானம் வைக்கலாமா என்று சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளனர். நிஜ மின்சாரத்துடன் விளையாடுவது நெருப்புடன் விளையாடுவதற்கு சமம். எப்போது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் பலர் எச்சரிக்கின்றனர். யூடியூபில் பார்வைகளை பெறுவதற்காக இதுபோன்று யாரும் விபரீத முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் என்றும் பலரும் கவலையை வெளிப்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.